நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள்.
அரசு பள்ளி மாணவி தேசிய துப்பாக்கிச் சுடும் போட்டிக்கு தேர்வு. தேசிய துப்பாக்கிச் சுடும் போட்டிக்கு தமிழக அணி சார்பில் திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டி அருகே உள்ள செட்டியப்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு பயின்று வரும் மாணவி தனுஸ்ரீ முதலிடம் பிடித்து வெற்றி பெற்றுள்ளார். செட்டியப்பட்டியை சேர்ந்த பாண்டியராஜன் கண்மணி தம்பதியினருக்கு இரண்டு பெண் குழந்தைகள். இவர்களில் மூத்த பெண் பதினான்கு வயது உடைய தனுஸ்ரீ. இவர் மதுரை ரேஸ் கோர்ஸ் மைதானம் அருகே உள்ள துப்பாக்கிச் சுடும் பயிற்சி மையத்தில் தமிழ்நாடு அணிக்கான வீராங்கனை தேர்வு நடைபெற்றது. இதில் பதினான்கு வயது முதல் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட மாணவியர் ஓபன் ஷூட் பிரிவில் நானூறுக்கு முன்னூற்று பதினேழு என்ற கணக்கில் முதலிடத்தை பிடித்துள்ளார். மேலும் இவர் மாநில அளவில் முதலிடத்தை பிடித்து தேசிய அளவில் மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் வரும் ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை தொடர்ந்து ஐந்து நாட்கள் நடைபெறக்கூடிய துப்பாக்கிச் சுடும் போட்டிக்கு தமிழக அணி சார்பில் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அரசு உயர்நிலைப் பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவியர்கள் மாநில அளவில் விளையாட்டுப் போட்டிகளில் தேர்வு செய்யப்படுவது சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. தனுஸ்ரீயை செட்டியப்பட்டி சின்னாளப்பட்டி பகுதி பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் இந்த மாணவியை வெகுவாக பாராட்டி வருகின்றனர்.
தனுஸ்ரீ, திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தொகுதி செட்டியப்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் நான் படிக்கின்றேன், எட்டாம் வகுப்பு.
வணக்கம். நாங்கள் வந்து திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தொகுதி செட்டியப்பட்டி இந்த பகுதியில் வசிக்கிறோம். என்னுடைய பொண்ணு தனுஸ்ரீ, இவங்க வந்து தேசிய அளவிலான துப்பாக்கி சுடும் போட்டிக்காக தமிழ்நாடு அணிக்கான செலெக்ஷன் மதுரையில் நடந்துச்சு ரைஃபிள் கிளப்பில். அதில் வந்து முந்நூற்றி பதினேழு புள்ளிகள் எடுத்து முதலிடம் பெற்று அவங்க தமிழ்நாடு அணிக்காக செலக்ட் ஆயிருக்காங்க. இது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இது வந்து பெற்றோர்களுடைய இனிஷியேட் மூலமாக வந்து நிறையா பிள்ளைகள் இது மாதிரி அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த மாதிரியான பயிற்சிகளை, விளையாட்டு பயிற்சிகளை எடுத்துக்கிறாங்க. தமிழக அரசும் இது மாதிரியான பயிற்சிகளை அரசு பள்ளிகளில் பயிலக்கூடிய மாணவிகளுக்கு, மாணவர்களுக்கு கொடுத்தால் இன்னும் வந்து கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மாணவர்கள் தேசிய அளவில், ஒலிம்பிக் அளவில் விளையாடக்கூடிய வாய்ப்புகள் இன்னும் பிரகாசமாக இருக்குது. அதனால் இதை தமி தமிழக அரசு கருத்தில் கொண்டு இதில் மாதிரி கிராமப்புறத்திலேருந்து வந்து அரசு பள்ளியில் பயிலக்கூடிய மாணவிகள், மாணவர்கள் இந்த மாதிரியான போட்டிகளில் வெற்றி பெறும் பொழுது அவர்களுக்கு சிறப்பு கவனம் செலுத்தி அவர்களை இன்னும் மென்மேலும் ஊக்குவிச்சு அவங்களை இந்திய அளவுலையும் ஒலிம்பிக் அளவுலையும் விளையாட வைக்க இதன் மூலம் வந்து தமிழக அரசு கோரிக்கை வச்சு.